தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். துறையூர், அந்த துறையூரில் இருக்கிற பெருமாள் மலை, அந்த பெருமாள் மலையில் இருக்கிற பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில். பிரசன்ன வெங்கடாஜலபதி அப்படிங்கிற திருநாமத்தில் இருக்கிறதுனால, மலையில் குடிகொண்டிருக்கிறதுனால இந்த துறையூரில் இருக்கிற இந்த மலையை, இந்த ஸ்தலத்தை தென் திருப்பதி அப்படின்னு கொண்டாடுகிறார்கள் பக்தர்கள். இங்கே பெருமாள் கோவிலில் கருப்பண்ணசாமிக்கும் சன்னதி இருக்கு. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது துறையூர். துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லுகிற வழியில் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பெருமாள் மலை. அடிவாரத்திலிருந்து மலை கோயிலுக்கு செல்றதுக்கு சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு படிகள் இருக்குது. அடிவாரத்திலிருந்து மலை கோவிலுக்கு வாகனங்கள்லையும் செல்ல முடியும். அதுக்காக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவு தார்ச்சாலையும் பிரமாதமாக போடப்பட்டிருக்கு. படிகள் ஏறியோ வாகனத்தில் சென்றாலோ மலையையும் மலையப்ப சுவாமியான பிரசன்ன வெங்கடாஜலபதியை தரிசிக்கலாம். தென் திருப்பதி அப்படின்னு இந்த தலம் கொண்டாடப்படுது. இங்கே ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக பிரசன்ன வெங்கடாஜலபதி காட்சி கொடுக்கிறார். கோயிலுடைய தீர்த்தம் துளசி தீர்த்தம். ஸ்தல விருட்சம் இலந்தை மரம். பதினோராம் நூற்றாண்டு திருக்கோவில் இது அப்படின்னு ஸ்தல வரலாறு சொல்லுது. கரிகாற் சோழனோட பேரனுடைய ஆட்சி காலத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாக ஸ்தல வரலாறு விவரிக்குது. சிற்ப நுட்பங்களோடு கூடிய கோயில். பெருமாளுடைய தசாவதார திருக்கோலங்களையும் இங்கே தரிசனம் பண்ணலாம். ஒவ்வொரு அவதார திருக்கோலமும் ஒவ்வொரு தூண்களில் அழகான சிற்பங்களாக காண கிடைக்குது. அது மட்டுமா, இங்கே உள்ள ஏழு கருங்கல் தூண்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானவை. ஏழு தூண்கள்ல இருந்தும் ஏழு ஸ்வரங்களும் வெளிப்படும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. இதே போல பதினாறு திருக்கரங்களோட இரணியனை மடியில கிடத்தியபடி வடக்கு முகம் பார்த்தபடி நரசிங்க பெருமாள் உக்கிரத்தோட சேவை சாதிக்கிற சிற்பமும் பிரம்மாண்டமான கொள்ளை அழகோட காட்சி தரும். புரட்டாசி மாசத்துலேயும் மார்கழி மாசத்துலேயும் பெருமாள் மலை பிரசன்ன வெங்கடாஜலபதியை தரிசிக்க தமிழகத்திலிருந்து பக்தர்கள் வந்த வண்ணம் இருப்பார்கள். இந்த சமயத்தில் வந்து தரிசித்தா மகா புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாசத்துல ஏதேனும் ஒரு நாள் துறையூர் பெருமாள் மலையை தரிசனம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. பெருமாளை கண்குளிர தரிசித்து மனசார வேண்டிட்டா தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நிறைவேறும். வியாபாரத்தில் வெற்றியை தந்தருள்வார். கடன் தொல்லைகளில் இருந்தும் வழக்கு முதலான விவகாரங்கள்ல இருந்தும் நம்மை மீட்டு தருவார் பிரசன்ன வெங்கடாஜலபதி.
வைஷ்ணவ கோயிலில் இல்லாத தனிச்சிறப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. இங்கே கருப்பண்ணசாமியோட சந்நிதி இருக்குது. கருப்பண்ணசாமிக்கு சாம்பிராணி தூபம் இடுவது இங்கே பிரசித்தம். சாம்பிராணி தூபமிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டா எதிரிகள் தொல்லை, பில்லி ஏவல் சூனியங்கள் தொல்லை முதலானதெல்லாம் ஒழியும். தீய சக்திகள் நம்ம அண்டாமல் காப்பாற்றுவார் கருப்பண்ணசாமி. அதே போல் கருப்பண்ணசாமி சந்நிதியில் விபூதி பிரசாதம் வழங்கப்படுறதும் இங்கே உண்டு. திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு கலங்குறவங்க பிரசன்ன வெங்கடாஜலபதியை தரிசித்து வேண்டிக்குவோம். அலர்மேல் மங்கை தாயாரை தரிசித்து வேண்டிக்கிட்டா திருமண தடைகள் நீக்கிடும். கல்யாண வரன் தகைந்துவிடும். விரைவில் வீட்டில் கெட்டி மேளம் கேட்கும். அதே போல் அலர்மேல் மங்கை தாயாரை வேண்டிட்டு வளையல் கட்டியும் தொட்டிலிட்டும் பிரார்த்தனை செய்கிற பக்தர்களையும் நாம் பார்க்க முடியுது. குழந்தை பாக்கியத்துக்காக இந்த வேண்டுதல் செய்யப்படுது. சக்தியும் சாநித்தியமும் கொண்ட துறையூர் பெருமாள்மலை பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயில் அழகும் கருணையும் ததும்ப அற்புதமான கோலத்தில் காட்சி தர்ற பெருமாள். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம மீட்டெடுத்து அருளுகிற பிரசன்ன வெங்கடாஜலபதி. காலையில் ஒம்போதுலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கோயில் நட திறந்திருக்கும். பெருமாள் மலை பிரசன்ன வெங்கடாஜலபதியை தரிசிப்போம். தென் திருப்பதி அப்படின்னு கொண்டாடப்படுகிற திருத்தலத்துக்கு செல்வோம். வேண்டிய வரங்கள் அனைத்தையும் தந்துருள காத்திருக்கிறார் மலையின் உச்சியில் பிரசன்ன வெங்கடாஜலபதி.